அடடா, வணக்கம் நண்பா. என்ன மக்களே, இன்னைக்கு நாம பார்க்க போறது இந்திய மகளிர் அணிக்கும் இலங்கை மகளிர் அணிக்கும் இடையிலான 5 போட்டிகள் கொண்ட T20 தொடரின் கடைசி, அதாவது ஐந்தாவது போட்டி. அனல் பறந்த இந்த ஆட்டம் எப்படி நடந்துச்சுன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்ல. அடடா, நான் ஒரு போட்டிங்க செம த்ரில்லிங்கா இருந்துச்சு. அப்போ இந்த அதிரடி ஆட்டத்தோட முழு ஹைலைட்ஸும் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க நண்பர்களே. இன்னைக்கு இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான ஐந்தாவது மற்றும் தொடரை தீர்மானிக்கும் கடைசி T20 போட்டி திருவனந்தபுரத்தின் அழகிய கிரீன்ஃபீல்ட் சர்வதேச கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் நடந்துச்சு. கடல் கரையோரம் அமைந்துள்ள இந்த மைதானத்துல சாயந்தர நேரத்தோட அழகு இருக்கு. அடடா, பார்க்கவே பிரமாதமா இருந்துச்சு. ஸ்டேடியம் ரசிகர்கள் கூட்டத்தால நிரம்பி வழிஞ்சிச்சு. ஒவ்வொருத்தரும் இந்த மேட்ச்ல ஒரு மிகப்பெரிய விறுவிறுப்பை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆட்டம் டாஸ்ல இருந்து தான் ஆரம்பிச்சிச்சு. இலங்கை கேப்டன் சமாரி அட்டபத்து காயினை உசுத்துனதும் டாஸை ஜெயிச்சிட்டாங்களே. ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம முதல்ல பந்து வீசுறோம்னு அறிவிச்சிட்டாங்க. அட, பிட்சை பார்த்தா அவங்களோட இந்த முடிவு முழுக்க முழுக்க ஒரு வியூகம் தான் அப்படிங்கிறது தெளிவா தெரிஞ்சிச்சு. ஏன்னா கிரீன்ஃபீல்ட் ஸ்டேடியத்தோட விக்கெட்ஸ் ஆரம்பத்துல இருந்த வேகப்பந்து வீச்சாளர்களுக்கு சின்னதா ஒரு ஸ்விங்கும் பவுன்ஸும் கொடுக்கும். புது பந்தில் இந்திய பேட்ஸ்மேன்கள் மேல அழுத்தம் கொடுக்க முடியும்னு இலங்கை அணி எதிர்பார்த்தாங்க. அப்படியே தான் மைதானத்திலையும் நடந்தது. இந்தியாவுக்காக இன்னிங்ஸ் ஆரம்பிக்க ஷெஃபாலி வர்மா கிரவுண்டுக்கு வந்தாங்க. அவங்க கிட்ட இருந்து ஒரு வேகமான ஆக்ரோஷமான ஆட்டத்தை எதிர்பார்த்தோம். ஆனா இலங்கை அணியோட பந்து வீச்சு ஆரம்பத்துல இருந்தே சரியான லைனும் லென்த்தும் அப்படின்னு அட்டகாசமா இருந்துச்சு. ரெண்டாவது ஓவர்லயே இந்தியாவுக்கு முதல் மிகப்பெரிய அதிர்ச்சி. பந்து வீச வந்த நிமாஷா மதுஷானி ஒரு அட்டகாசமான அவுட் ஸ்விங் பந்தை போட்டாங்க. ஷெஃபாலி வர்மா டிரைவ் ஆட முயற்சி செஞ்சாங்க. ஆனா பந்து ஃபீட்டோட ஓரத்துல பட்டு நேரா துலானியோட கைக்குள்ள போயிடுச்சு. அடடா, வெறும் 5 ரன் இருக்கும் போதே இந்தியாவுக்கு முதல் விக்கெட் விழுந்துச்சு. ஸ்டேடியத்துல திடீர்னு ஒரு அமைதி சூழ்ந்துருச்சு. ஏன்னா ஷெஃபாலியோட விக்கெட் இந்திய அணிக்கு ஆரம்பத்திலேயே ஒரு பெரிய அடியா விழுந்துச்சு. அதுக்கப்புறம் கிரீஸ்க்கு வந்தாங்க கமலினி. அவங்களுக்கு ஒரு எண்டுல ஹர்லின் டியோல் சப்போர்ட்டுக்கு நின்னுட்டு இருந்தாங்க. ரெண்டு பேட்ஸ்மேனுங்களும் சூழ்நிலையோட தீவிரத்தை புரிஞ்சுக்கிட்டு பொறுமையா விளையாட ஆரம்பிச்சாங்க. ஆரம்ப ஓவர்ஸ்கள்ல அவங்க ரிஸ்க் எடுக்கிறத தவிர்த்து சிங்கிள் டபுள் எடுத்து ஸ்கோர் போர்டை நகர்த்திக்கிட்டே இருந்தாங்க. கமலினி பந்தை கேப்ல விளையாடுறதுல கவனம் செலுத்த ஹர்லின் டியோல் தன்னோட திறமையை அற்புதமா வெளிப்படுத்தி சில பிரமாதமான ஷாட்களை அடிச்சாங்க. மெல்ல மெல்ல இந்தியாவோட ஸ்கோர் உயர ஆரம்பிச்சது. இந்த ஜோடி ஆட்டத்தை செட்டில் பண்ணிடும்னு தோணுச்சு. ஆனா இலங்கை கேப்டன் சமாரி அட்டபத்து தொடர்ந்து பந்து வீச்சாளர்களை மாத்திக்கிட்டே இருந்தாங்க. இந்திய பேட்ஸ்மேன்கள் மேல பிரஷரை மெயின்டைன் பண்ணிட்டே இருக்கணும்னு திட்டம் போட்டுட்டாங்க. ஐந்தாவது ஓவரோட முதல் பந்துல கவிஷா தில்ஹரி ஒரு வேலை பண்ணிட்டாங்க. அவங்க நேரா ஒரு வேகமான பந்தை போட்டாங்க. அதை கமலினி சரியா கணிக்க முடியல. பந்து நேரா பேட்ல பட்டுச்சு.
அம்பையர் விரலை உயர்த்தி எல்பிடபிள்யூ அவுட் கொடுத்துட்டாரு. அடடா, 27 ரன் இருக்கும்போதே இந்தியாவுக்கு இரண்டாவது விக்கெட் விழுந்துச்சு. கமலினியோட விக்கெட் விழுந்ததும் இலங்கை டீம்ல ஒரு புது தெம்பு கிடைச்சிருச்சு. இப்போ எல்லா நம்பிக்கையும் ஹர்லின் டியோல் மேலதான் இருந்துச்சு. அவங்க சில அழகான ஷாட்களை அடிச்சு தான் கிரீஸ்ல நிப்பேன் அப்படின்னு காமிச்சாங்க. ஆனா அதிர்ஷ்டம் இன்னைக்கு அவங்க பக்கம் இல்லை. ஏழாவது ஓவரோட இரண்டாவது பந்துல ரஷ்மிகா சேவந்தி ஒரு அட்டகாசமான இன்ஸ்விங் பந்தை வீசினாங்க. அது நேரா ஹர்லினோட பேட்டோவா ஏமாத்திட்டு ஸ்டம்பை போய் அடிச்சது. Clean bowled. அடடா, ஹர்லின் டியோல் 11 பந்துல 13 ரன்னிகள் எடுத்தாங்க. ஆனா 41 ரன் இருக்கும்போதே இந்தியாவுக்கு மூணாவது விக்கெட் விழுந்துச்சு. இப்போ இந்தியாவோட நிலை கொஞ்சம் தடுமாற ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் கிரவுண்டுக்கு வந்தாங்க ரிச்சா கோஷ். அவங்க கிட்ட இருந்து ஒரு அதிரடியான ஆட்டத்தை எதிர்பார்த்தோம். அவங்களுக்கு ஒரு எண்டுல கேப்டன் ஹர்மன்பிரீத் கவுர் ஸ்ட்ராங்கா நின்னுக்கிட்டு இருந்தாங்க. கேப்டன் ஹர்மன்பிரீத் சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு பொறுப்பை தன்னோட தோல்ல ஏந்திக்கிட்டாங்க. எட்டாவது ஓவர்ல பந்து வீச வந்தாங்க இனோகா ரன்வீரா. இங்கிருந்து தான் இந்திய ஆட்டத்துல ஒரு சின்ன உயிர்ப்பு வந்தது. இந்த ஓவர்ல ஹர்மன்பிரீத் கவுர் அட்டகாசமான கவுண்டர் அட்டாக் செஞ்சாங்க. முதல் பந்துல மீட்டர் விக்கெட் திசையில ஒரு வேகமான பவுண்டரியை அடிச்சாங்க. அடுத்த சில பந்துகளை பொறுமையா விளையாடின பிறகு கவர் பாயிண்ட் மேல ஒரு கிளாசிக் பவுண்டரி அடிச்சாங்க. ஓவரோட கடைசி பந்துல வந்து ஹர்மன்பிரீத் மிட் ஆன் மேல பந்தை காத்துல தூக்குனாங்க. பந்து நேரா பவுண்டரிக்கு வெளியே போயிடுச்சு. இந்த ஓவர்ல வந்த 3 பவுண்டரிகள் ரசிகர்களை உற்சாகமாக்கிச்சு. இந்தியா அணியோட ஸ்கோரும் 50 ரன்னுக்கு கடந்துச்சு. ஆனா இலங்கை கேப்டன் உடனே பதில் கொடுத்துட்டாங்க. 9வது ஓவர்ல சமாரி அட்டபத்துவே பந்தை எடுத்துக்கிட்டு வந்தாங்க. அவங்க ரிச்சா கோஷை ஒரு பெரிய ஷாடாட தூண்டிட்டாங்க. ரிச்சா பந்தை காத்துல அடிச்சாங்க. ஆனா டைமிங் சரியா அமையல. விக்கெட் கீப்பர் ஈஸியா ஒரு கேட்சை பிடிச்சு விட்டார். அடடா, 64 ரன் இருக்கும் போதே இந்தியாவுக்கு நான்காவது விக்கெட் விழுந்துச்சு. ரிச்சா கோஷ் வெறும் 5 ரன்னுகள் மட்டும்தான் எடுக்க முடிஞ்சுது. இப்போ பிரஷர் இன்னும் அதிகமாயிடுச்சு. 10 ஓவர் ஆட்டம் முடிஞ்சிருச்சு. இந்தியாவோட ஸ்கோர் 74 ரன், 4 விக்கெட் இழப்பிற்கு. கேப்டன் ஹர்மன்பிரீத் கவுர் ஒரு பக்கத்துல உறுதியா நின்னுக்கிட்டே இருந்தாங்க. ஆனா இன்னொரு பக்கத்துல விக்கெட் தொடர்ந்து விழுந்துகிட்டே இருந்துச்சு. இதே நேரத்துல பேட்டிங் ஆட வந்தாங்க தீப்தி சர்மா. அவங்க ஹர்மன்பிரீத் கூட சேர்ந்து ஆட்டத்தை முன்னெடுத்து செல்வாங்கன்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா 11வது ஓவர்ல மறுபடியும் இலங்கைக்கு வெற்றி கிடைச்சது. சமாரி அட்டபத்து இந்த தடவை தீப்தி சர்மாவை தன்னோட வலைக்குள்ள சிக்க வச்சுட்டாங்க. தீப்தி ஸ்வீப் ஷாட் ஆட முயற்சி செஞ்சாங்க. ஆனா பந்து பேட்டோட மேல் பகுதியிலே பட்டு நேரா ஃபீல்டரோட கைக்குள்ள போயிடுச்சு. அடடா, 77 ரன் இருக்கும் போதே இந்தியாவுக்கு ஐந்தாவது விக்கெட் விழுந்துச்சு. தீப்தி சர்மா வெறும் 7 ரன் மட்டும்தான் எடுத்தாங்க. இந்தியாவோட பாதி டீம் பெவிலியன் திரும்பிடுச்சு. இப்போ கிரவுண்டுக்கு வந்தாங்க ஆமன்ஜோத் கவுர். நிலைமை ரொம்பவே சிக்கலான ஒரு நிலை. இந்தியாவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான பார்ட்னர்ஷிப் ரொம்ப தேவைப்பட்டுச்சு. ஹர்மன்பிரீத் கவுர் மற்றும் அமன்ஜோத் கவுர் பயப்படாம சிங்கிள்ஸ் டபுள்ஸ்ல கவனம் செலுத்த ஆரம்பிச்சாங்க. ரெண்டு பேட்ஸ்மேன்களும் புத்திசாலித்தனமா விளையாடி பந்தை கேப்ல அனுப்பி ஸ்கோரை மெல்ல மெல்ல உயர்த்தினாங்க. 13 ஓவர் முடிஞ்சதும் இந்தியாவோட ஸ்கோர் 86 ரன், 5 விக்கெட் இழப்பிற்கு. ரன் ரேட் ஸ்லோவா தான் இருந்துச்சு. ஆனா இந்த பார்ட்னர்ஷிப் இந்தியாவை மேட்ச்குள்ளேயே வச்சிருந்தது. அடுத்த ஓவருங்களுக்கு ஒரு நம்பிக்கையும் கொடுத்துச்சு. அடடா! அதுக்கப்புறம் 14வது ஓவர்ல இருந்து இந்தியா ஆட்டம் சுத்தமா வேற ஒரு கலர் ஆக ஆரம்பிச்சிச்சு. அது வரைக்கும் பொறுமையா விளையாடிட்டு இருந்த ஹர்மன்பிரீத் கவுர், அமன்ஜோத் கவுர் கடைசியா தங்கள் கைவரிசையை காட்ட முடிவெடுத்துட்டாங்க. 14வது ஓவர் ஆரம்பிச்சதும் ரெண்டு பேட்ஸ்மேன்களும் இனி விக்கெட் காப்பாத்துற மூடுல இல்ல, ரன் ரேட்டை ஏத்துறதுக்கு முழு தயாரா இருக்காங்கன்னு தெளிவா தெரிஞ்சுது. ஓவரோட முதல் பந்துல அமன்ஜோத் கவுர் அட்டகாசமான தன்னம்பிக்கையை காமிச்சாங்க. அவங்க கிரீஸை விட்டு வெளியே வந்து பந்தை நல்லா படிச்சு மிட் ஆஃப் திசையில ஒரு சூப்பர் பவுண்டரியை அடிச்சாங்க. இந்த ஷாட் பார்த்து ரசிகர்களுக்கு புது எனர்ஜி வந்துருச்சு. இந்திய அணியோட பக்கத்துலயும் உற்சாகம் தெளிவா தெரிஞ்சது. அதுக்கப்புறம் ஓவரோட மூணாவது பந்துல கேப்டன் ஹர்மன் பிரீத் கவுரும் தன்னோட நோக்கத்தை தெளிவா காமிச்சிட்டாங்க. அவங்க மிட் விக்கெட் திசையில ஒரு வேகமான ஃபுல் ஷாட்டை ஆடினாங்க. பந்து நேரா பவுண்டரிக்கு வெளியே போச்சு. முழுக்க முழுக்க டைமிங்கும் சக்தியும் சேர்ந்த ஒரு அற்புதமான உதாரணமா இருந்துச்சு அந்த ஷாட். இந்த ஓவர்ல ரெண்டு பேட்ஸ்மேன்களும் சேர்ந்து மொத்தம் 12 ரன்கள் எடுத்தாங்க. இங்கிருந்து தான் இந்திய அணியோட ரன் ரேட் மாற ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் 15வது ஓவர் வந்தது. இந்த ஓவர்ல ஹர்மன்பிரீத் கவுர் முழுக்க முழுக்க லயத்துல இருந்தாங்க. அவங்க இலங்கை பந்து வீச்சாளர்கள் மேல பிரஷரை ஏத்தி ரெண்டு அட்டகாசமான பவுண்டரிகளை அடிச்சாங்க. ஒவ்வொரு பந்துலையும் அவங்களோட தன்னம்பிக்கை அதிகமாயிட்டே இருந்துச்சு. அவங்க மைதானத்தோட நாலு பக்கமும் ஷாட்ஸ் ஆட ஆரம்பிச்சாங்க. ஓவரோட கடைசி பந்துல ஹர்மன் பிரீத் புத்திசாலித்தனமா சிங்கிள் எடுத்தாங்க. இதோட அவங்களோட அட்டகாசமான அரை சதத்தையும் பூர்த்தி செஞ்சுட்டாங்க. வெறும் 35 பந்துல வந்த இந்த 50 ரன் வெறும் வேகம் மட்டுமில்ல, இந்திய அணிக்கு ரொம்ப முக்கியமானதாகவும் இருந்துச்சு. 15 ஓவர் முடிஞ்சதும் இந்தியாவோட ஸ்கோர் 109 ரன், 5 விக்கெட் இழப்பிற்கு. இப்போ இந்தியா ஒரு நல்ல ஸ்கோரை நோக்கி போயிட்டு இருக்குன்னு தெளிவா தெரிஞ்சது. 16வது ஓவர்ல மறுபடியும் ஹர்மன் பிரீத் கவுரோட புயல் வேகமான ரூபத்தை பார்க்க முடிஞ்சது. இந்த ஓவர்ல பந்து வீச வந்தாங்க இனோகா ரன்வீரா. ஆனா கேப்டன் அவங்களுக்கு கொஞ்சமும் ரிலாக்ஸ் கொடுக்கல. ஓவரோட ஆரம்பத்துல ஹர்மன் பிரீத் ஒரு லாங் சிக்ஸ் அடிச்சாங்க. பந்து நேரா ரசிகர் கூட்டத்துக்குள்ள போய் விழுந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்க ஒரு அட்டகாசமான பவுண்டரியையும் அடிச்சாங்க. இந்த ஓவர்ல இருந்து மொத்தம் 15 ரன்கள் வந்தது. இந்தியாவோட ஸ்கோர் வேகமா உயர ஆரம்பிச்சிருச்சு. உனக்கு இப்போ மெதுவா இந்திய அணியோட ஆட்டம் முழுசா ட்ராக்குக்கு வந்துருச்சு அப்படிங்கிறது தோண ஆரம்பிச்சது. முக்கியமா ஹர்மன் பிரீத் கவுர் இன்னைக்கு வெறும் ஒரு பேட்ஸ்மேன் மட்டும் இல்ல, ஒரு உண்மையான கேப்டன் மாதிரி டீமை மேனேஜ் பண்ணிட்டே இருந்தாங்க. சியாசி காண்டாவங்க 17வது ஓவரும் ரொம்பவே த்ரில்லிங்கா இருந்துச்சு. இந்த ஓவர்ல ரசிகர்களுக்கு பவுண்டரி, சிக்ஸர் ரெண்டுமே பார்க்க முடிஞ்சுது. ஓவரோட இரண்டாவது பந்துல ஹர்மன்பிரீத் கவுர் இன்னொரு அட்டகாசமான பவுண்டரி அடிச்சாங்க. இதனால இலங்கை அணியோட பந்து வீச்சு மேல ப்ரெஷர் இன்னும் அதிகமாயிடுச்சு. அதுக்கப்புறம் நான்காவது பந்துல அமன்ஜோத் கவுர் கிரீஸை விட்டு வெளியே வந்து லாங் ஆன் மேல ஒரு சூப்பரான சிக்ஸ் அடிச்சாங்க. இந்த ஷாட் அவங்களோட தைரியத்துக்கும் தன்னம்பிக்கைக்கும் ஒரு தெளிவான அடையாளம். ஆனா கிரிக்கெட் நிச்சயமற்ற தன்மையோடைய ஆட்டம்னு சொல்லுவாங்களே, அடுத்த பந்துலேயே அமன்ஜோத் கவுர் இன்னொரு பெரிய ஷாட் ஆட முயற்சி செஞ்சு தவற விட்டுட்டாங்க. அவங்க பந்தை காத்துல அடிச்சாங்க. ஆனா பவுண்டர்ல நின்னுகிட்டு இருந்த கவிஷா தில்ஹாரி ஒரு அட்டகாசமான கேட்சை பிடிச்சிட்டாங்க. அடடா, இதோட இந்திய அணிக்கு ஆறாவது விக்கெட் விழுந்துச்சு. அமன்ஜோத் கவுர் இந்தியாவுக்காக 21 ரன் எடுத்தாங்க. இந்த முக்கியமான ஆட்டத்தை விளையாடி கஷ்டமான நேரத்தில் கேப்டனுக்கு நல்ல சப்போர்ட் கொடுத்தாங்க. இப்போ பேட்டிங் ஆட கிரவுண்டுக்கு வந்தாங்க அருந்ததி ரெட்டி. மேட்ச்ல கடைசி 3 ஓவர்கள் மட்டும்தான் மீதி இருந்துச்சு. இந்திய அணி இந்த ஓவர்களில் நிறைய ரன்ஸ்கள் சேர்க்கணும். ஆனா 18வது ஓவர் இந்தியாவுக்கு கொஞ்சம் ஏமாற்றமா இருந்துச்சு. இந்த ஓவர்ல இந்திய அணிக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி. கவிஷா தில்ஹாரி ஒரு அட்டகாசமா பந்தை போட்டு கேப்டன் ஹர்மன்பிரீத் கௌரை கிளீன் போல்டா ஆக்கிட்டாங்க. அடா, ஸ்டம்ப் சிதறினதும் மொத்த ஸ்டேடியமுமே அமைதியாயிடுச்சு. ஏன்னா ஹர்மன்பிரீத் இன்னைக்கு இந்தியாவுக்காக ஒரு மறக்க முடியாத ஆட்டத்தை விளையாடி முடிச்சிருந்தாங்க. அவங்க 43 பந்துல 68 ரன்கள் எடுத்தாங்க. இதுல அவங்களோட பேட்ல இருந்து 9 பவுண்டரிகள், ஒரு சிக்ஸ் வந்தது. இந்த ஆட்டம் ரொம்ப காலத்துக்கு நினைவில் இருக்கும். 19வது ஓவர்ல ஸ்னே ராணா, அருந்ததி ரெட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து இந்திய அணியோட ஸ்கோரை உயர்த்தினாங்க. ரஷ்மிகா சேவந்தியோட இந்த ஓவர்ல ரெண்டு பேட்ஸ்மேன்ஸ்களும் ஒவ்வொரு பவுண்டரி அடிச்சு இந்தியாவோட ஸ்கோரை 150 ரனுக்கு மேல கொண்டு போனாங்க. இது இந்தியாவுக்கு ஒரு முக்கியமான திருப்பு முனை. ஏன்னா இப்போ ஒரு நல்ல வலுவான ஸ்கோர் கிட்டத்தட்ட உறுதி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்தது கடைசி ஓவர். இங்கதான் அருந்ததி ரெட்டி அட்டகாசமான பினிஷிங்கை வெளிப்படுத்தினாங்க. அவங்க இந்த ஓவர்ல 3 பவுண்டரி, ஒரு சூப்பர் சிக்ஸ் அடிச்சாங்க. ஒவ்வொரு ஷாட்டுக்கும் இந்திய அணியோட பக்கத்துல உற்சாகம் அதிகமாயிட்டே போச்சு. அடடா, இந்த மாதிரி இந்தியா முதல்ல பேட்டிங் செஞ்சு முழு 20 ஓவர்ல 7 விக்கெட் இழப்பிற்கு 175 ரன்கள் எடுத்தாங்க. அருந்ததி ரெட்டி 11 பந்துல 27 ரன் எடுத்த ஒரு வேகமான ஆட்டத்தை விளையாடினாங்க. அதே சமயத்துல ஸ்னே ராணா 8 ரன் எடுத்து அவங்களுக்கு நல்லா சப்போர்ட் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இலக்கை துரத்த வந்த இலங்கை அணியோட ஆரம்பம் ரொம்பவே ஏமாற்றமா இருந்துச்சு. இந்திய பந்து வீச்சாளர்கள் ஆரம்பத்தில இருந்தே அட்டாக்கிங் மூட்ல இருந்தாங்க. புது பந்துல இலங்கை பேட்ஸ்மேன்கள் மேல பிரஷரை ஏத்திட்டாங்க. இரண்டாவது ஓவர்லயே இந்தியாவுக்கு ஒரு பெரிய வெற்றி கிடைச்சது. அருந்ததி ரெட்டி இலங்கை கேப்டனும் ரொம்ப அனுபவமான பேட்ஸ்மேனுமான சமாரி அட்டப்பத்துவ வெறும் 2 ரன் எடுத்திருக்கும் போதே அவுட் ஆக்கிட்டாங்க. அட்சேட்டா பத்து வந்து ஒரு பெரிய ஷாட் ஆட முயற்சி செஞ்சாங்க. ஆனா பந்தை சரியா டைம் பண்ண முடியல, கேட்ச் கொடுத்துட்டாங்க. இந்த விக்கெட்டோட இந்தியாவுக்கு முதல் வெற்றி கிடைச்சது. இலங்கை அணியோட ஆட்டத்துல ஆரம்பத்துல பிரஷர் தெளிவா தெரிய ஆரம்பிச்சிச்சு. கேப்டன் அவுட் ஆனதும் ஹசினி பெரேராவுக்கு துணைக்கு வந்தாங்க இமேஷா துலானி. துலானி வந்ததும் சூழ்நிலையை சமாளிக்கிற பொறுப்பை தன்னோட தோல்ல ஏந்திக்கிட்டாங்க. மூன்றாவது ஓவர்ல தீப்தி சர்மா பந்து வீச வந்ததும் துலானி தன்னோட நோக்கத்தை தெளிவா காமிச்சாங்க. அவங்க வந்து இந்த ஓவர்ல 2 அட்டகாசமான பவுண்டரிகள் அடிச்சாங்க. இதனால இலங்கை அணியோட ஆட்டத்துக்கு கொஞ்சம் வேகம் கிடைச்சது. இந்த பவுண்டரிகள் துலானி பிரஷர்ல அடிபணியற பேட்ஸ்மேன் இல்ல அப்படிங்கிறது தெளிவா காமிச்சது. நான்காவது ஓவர்லயும் துலானி மற்றும் ஹசினி பெரேராவோட பேட்ல இருந்து ஒவ்வொரு பவுண்டரி வந்தது. ரெண்டு பேட்ஸ்மேன்களும் புத்திசாலித்தனமா பேட்டிங் செஞ்சு சுமாரான பந்துகளை பவுண்டரிக்கு அனுப்புனாங்க. நல்ல பந்துகளுக்கு சிங்கிள் டபுள் எடுத்து ஸ்கோர் போர்டை நகர்த்தினாங்க. மெதுவா இலங்கை அணியோட ஆட்டம் மீண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்திய பந்து வீச்சாளர்கள் தொடர்ந்து லைனும் லென்த்தும் சரியா பந்து வீசிட்டு இருந்தா வந்தாங்க. ஆனா துலானி, பெரேரா ரெண்டு பேரும் பொறுமையை இழக்கல. பவர் பிளேயோட கடைசி ஓவர்லையும் இந்த ஒரு ரெண்டு பேட்ஸ்மேன்களும் ஒவ்வொரு பவுண்டரி அடிச்சாங்க. இதோட பவர் பிளே முடிஞ்சதும் இலங்கை அணி 48 ரன்கள் வந்து எடுத்திருந்தாங்க ஒரு விக்கெட் இழப்பிற்கு. இந்த ஸ்கோர் இலங்கைக்கு நிம்மதி கொடுக்கக்கூடியதா இருந்துச்சு. முக்கியமா கேப்டனோட விக்கெட் சீக்கிரமா விழுந்ததுக்கு அப்புறம் இப்போ துலானி, ஹசினி பெரேரா ரெண்டு பேருமே செட் ஆகிடுச்சு. இந்தியாவுக்கு விக்கெட் எடுக்கிறது ஈஸியா இருக்காதுன்றது தோணுச்சு. பவர் பிளேவுக்கு அப்புறமும் இலங்கை பேட்ஸ்மேன்கள் தங்கள் புத்திசாலித்தனமான பேட்டிங்கை தொடர்ந்து செஞ்சாங்க. ஒவ்வொரு ஓவர்லயும் குறைஞ்சது ஒரு பவுண்டரியாவது வந்துட்டே இருந்துச்சு. ரன் ரேட் மெதுவா ஏறிட்டே இருந்தது. துலானி, பெரேரா ரெண்டு பேருக்கும் இடையில அட்டகாசமான கோஆர்டினேஷன் பார்க்க முடிஞ்சது. ரெண்டு பேட்ஸ்மேன்களும் நல்லா பேசிக்கிட்டு இருந்தாங்க. ரன்களை திருடுனாங்க. ஃபீல்டிங்ல நடக்கிற சின்ன சின்ன தவறுகளை முழுசா பயன்படுத்திக்கிட்டாங்க. இதே நேரத்துல ரெண்டு பேருக்கும் இடையில 50 ரன் முக்கியமான பார்ட்னர்ஷிப் பூர்த்தி ஆயிடுச்சு. இந்த பார்ட்னர்ஷிப் வந்து இலங்கையை மேட்ச்குள்ளேயே வச்சிருந்தது. இந்திய பந்து வீச்சாளர்கள் தொடர்ந்து விக்கெட் எடுக்க முயற்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. ஃபீல்டிங்லயும் முழு சக்தியையும் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. ஆனா துலானி, பெரேரா எந்தவித ரிஸ்க்குக்கும் எடுக்க தயாரா இல்ல. 10 ஓவர் முடிஞ்சதும் இலங்கை அணியோட ஸ்கோர் 75 ரன் ஒரு விக்கெட் இழப்பிற்கு. இந்த சமயத்துல மேட்ச் முழுக்க முழுக்க சமமா இருக்கிற மாதிரி தோணுச்சு. இந்திய அணியோட பக்கத்துல ஒரு சின்ன கவலையும் தெரிய ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் 11வது ஓவர்ல இமேஷா துலானி தன்னோட கைவரிசையை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. வைஷ்ணவி சர்மாவுக்கு எதிராக இந்த ஓவர்ல துலானி 2 அட்டகாசமான பவுண்டரிகளை அடிச்சாங்க. அப்புறம் ஓவரோட 5வது பந்துல சிங்கிள் எடுத்து தன்னோட அரை சதத்தையும் பூர்த்தி செஞ்சு விட்டாங்க. வெறும் 38 பந்துல வந்த இந்த 50 துலானியோட தன்னம்பிக்கைக்கும் அட்டகாசமான பேட்டிங்க்கும் ஒரு விளைவா இருந்துச்சு. இலங்கை அணியோட பக்கத்துல சந்தோஷ அலைகள் பரவிச்சு. இப்போ மேட்ச் இலங்கை கைக்கு போற மாதிரி தெரிஞ்சுது. ஆனா கிரிக்கெட்ல ஆட்டம் மாறுறதுக்கு அதிக நேரம் ஆகாதுன்னு சொல்லுவாங்கல்ல. 12வது ஓவரோட முதல் பந்துலயே ஏமன்ஜோத் கவுர் இந்தியாவுக்கு ஒரு பெரிய வெற்றியை வாங்கி கொடுத்தாங்க. அவங்க செட் ஆகியிருந்த பேட்ஸ்மேன் துலானிய அவுட் ஆக்கிட்டாங்க. துலானி ஒரு பெரிய ஷாட் ஆட முயற்சி செஞ்சாங்க. ஆனா பந்து நேரா ஷஃபாலி வர்மா கைக்குள்ள போயிடுச்சு. அடடா, 86 ரன் இருக்கும்போதே இலங்கைக்கு இரண்டாவது விக்கெட் விழுந்துச்சு. துலானி 39 பந்துல 50 ரன் எடுத்த ஒரு பிரமாதமான ஆட்டத்தை விளையாடினாங்க. ஆனா அவங்க அவுட் ஆனதும் மேட்சோட போக்கு மறுபடியும் மாற ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் பேட்டிங் ஆட வந்தாங்க நிலாக்ஷிகா சில்வா. ஆனா அவங்க கிரீஸ்ல அதிக நேரம் நிக்க முடியல. இந்திய பந்து வீச்சாளர்கள் தொடர்ந்து பிரஷரை மெயின்டைன் பண்ணினாங்க. 14வது ஓவர்ல தீப்தி சர்மா நிலாக்ஷிகா சில்வாவை LBW out ஆக்கிட்டாங்க. 100 ரன் இருக்கும் போதே இலங்கைக்கு மூணாவது விக்கெட் விழுந்துச்சு. ஒரு பக்கத்துல ஹசினி பெரேரா நின்னு விளையாடிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னொரு பக்கத்துல தொடர்ந்து விக்கெட் விழுந்ததுனால இலங்கை அணியோட ரன் ரேட்ல ஒரு பாதிப்பு ஏற்பட ஆரம்பிச்சிச்சு. அடுத்த ஓவர்லயே வைஷ்ணவி சர்மா இன்னொரு அட்டகாசமா பந்தை போட்டு கவிஷா தில்ஹாரிய கிளீன் போல்ட் ஆக்கிட்டாங்க. கவிஷா தில்ஹாரி வெறும் 5 ரன்கள் மட்டும் தான் எடுக்க முடிஞ்சது. இந்த விக்கெட்டோட இலங்கை அணியோட ஆட்டம் மறுபடியும் பிரஷர்ல மாட்டிக்கிச்சு. இப்போ மேட்ச் முழுசா ஒரு ரொம்பவே த்ரில்லிங்கான ஒரு கட்டத்துக்கு வந்திருந்துச்சு. அதுக்கப்புறம் பேட்டிங் ஆட வந்தாங்க ஹார்ஷிதா சமரவிக்ரமா. அவங்க வந்ததும் ஒரு பவுண்டரி அடிச்சு ஒரு பாசிட்டிவ் ஸ்டார்ட் கொடுத்தாங்க. இலங்கை அணியோட நம்பிக்கைகளை உயிரோடைய வச்சிருக்க முயற்சி செஞ்சாங்க. இந்த சமயத்துல மேட்ச்ல கடைசி 5 ஓவர்கள் பாக்கி இருந்துச்சு. இலங்கை அணிக்கு வெற்றிக்கு 64 ரன் தேவைப்பட்டுச்சு. இந்த இலக்கு கஷ்டம்தான், ஆனா முடியாதது இல்ல. 16வது ஓவர்ல ஹசினி பெரேரா அட்டகாசமா பேட்டிங் செஞ்சு தன்னோட அரை சதத்தையும் பூர்த்தி செஞ்சுட்டாங்க. அவங்க முழு பொறுமையுடனும் தன்னம்பிக்கையுடனும் விளையாடி டீமை மேட்ச்குள்ளேயே வச்சிருந்தாங்க. 17வது ஓவர் ரொம்பவே த்ரில்லிங்கா இருந்துச்சு. இந்த ஓவர்ல பந்து வீச வந்தாங்க ஸ்ரீசரணி. அவங்களோட ரெண்டாவது மூன்றாவது பந்துல ஹசினி பெரேரா ஒரு பவுண்டரி, ஒரு சூப்பர் சிக்ஸ் அடிச்சாங்க. ஆடா, ஸ்டேடியத்துல இருந்த ரசிகர்கள் தங்கள் இருக்கைகளில் இருந்து எழுந்து நின்னாங்க. இப்போ இலங்கை மறுபடியும் மேட்சுக்குள்ள திரும்பி வருது அப்படிங்கிறது தோண ஆரம்பிச்சது. ஆனா அடுத்த பந்துலயே ஸ்ரீசரணி ஒரு வேலை பண்ணிட்டாங்க. அவங்க சரியான ஒரு பந்தை போட்டு ஹசினி பெரேராவை கிளீன் போல்டே ஆக்கிட்டாங்க. அடடா, இது இந்தியாவுக்கு ரொம்ப பெரிய விக்கெட். ஹசினி பெரேரா 65 ரன் எடுத்த ஒரு அட்டகாசமான ஆட்டத்தை விளையாடினாங்க. ஆனா அவங்க அவுட் ஆனதும் இலங்கை அணியோட வெற்றி நம்பிக்கைக்கு ஒரு பெரிய அடியா விழுந்துச்சு. 18வது ஓவர்ல இலங்கைக்கு இன்னும் பல அதிர்ச்சிகள். நுத்தியாங்கனா வெறும் ஒரு ரன் எடுத்து ரன் அவுட் ஆனாங்க. ஹர்ஷிதா சமரவிக்ரமா 8 ரன் எடுத்து அவுட் ஆனாங்க. இந்த தொடர்ந்து விழுந்த விக்கெட்டுகள் இலங்கை அணியோட ஆட்டத்தை முழுக்க முழுக்க தடுமாற வச்சிருச்சு. கடைசி 2 ஓவர்கள்ல இந்திய பந்து வீச்சாளர்கள் அட்டகாசமான ஒழுங்குடனும் தன்னம்பிக்கையுடனும் பந்து வீசினாங்க. ஒரு பந்து கூட லூசா போடல, ஃபீல்டிங்கும் பிரமாதமா இருந்துச்சு. இதோட விளைவு என்னன்னா, இலங்கை அணி முழு 20 ஓவர் விளையாடியும் வெறும் 160 ரன்னுக்கெல்லாம் மட்டும்தான் எடுக்க முடிஞ்சுது. அடா, இந்த மாதிரி இந்திய அணி இந்த மேட்சை 15 ரன் வித்தியாசத்துல தங்களோடதாக்கி அட்டகாசமான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து இந்த சீரீஸை 5-0ன்னு ஜெயிச்சுட்டாங்க. இது இந்திய அணியோட கூட்டு முயற்சி, அட்டகாசமான பந்துவீச்சு, பிரஷர்ல பிரமாதமா விளையாடினது இதோட விளைவா இருந்துச்சு. இப்போ நண்பர்களே, உங்க கணக்குப்படி இந்தியாவின் இந்த அட்டகாசமான வெற்றியோட உண்மையான ஹீரோ யார்?